Hi guys, welcome to my channel. இன்னைக்கு ஜூலை மந்த்து என்னோட ஒரு சில ஸ்பெஷல் டேஸை வீடியோவாக பார்க்க போகிறோங்க. ஜூலை மந்த்து எப்படா வரும்னு சொல்லிட்டு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த டேஸும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹாப்பியான மூமெண்ட்டையும் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. என்னடா ஓப்பனிங்லேயே ஓல்டு சாரீலாம் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இதை பார்த்ததுமே ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஹாஸ்பிட்டல் delivery bag preparation தாங்க. என் ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு மறுநாள்ல இருந்து வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சில பேர் 7th month 8th மந்த்லேயே delivery bag ready பண்ணிடுவாங்க. நான் எல்லா திங்ஸுமே கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் வாஷ் பண்ணி ப்ராப்பராக எதுவுமே எடுத்து வைக்கல. delivery க்கு இன்னும் 10 டேஸ் தானே இருக்குது, அதுக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த ஒர்க்கை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் தம்பி குட்டிக்காக வாங்கின புது ஐட்டம்ஸு. ஃபர்ஸ்ட்டு பேபியை வாங்கும்போது இந்த டவல் வச்சு வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த டவலும், இது நியூ பார்னுக்கு தேவையான கொஞ்சம் ஐட்டம்ஸ் மட்டும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வரைக்கும் தேவைப்படுறது மட்டும் இப்போதைக்கு வாங்கியிருந்தேன். அப்போ தெரியாதில்ல என்ன பேபின்னு, அதனால ரெண்டு பேபிக்குமே மேட்ச் ஆகுற மாதிரி திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கியிருந்தேன். இந்த ஒயிட் டவல் பார்த்தீங்கன்னா பேபியை வாஷ் பண்ண உடனே ஒயிட் கிளாத் கேட்டால் வேணும்னு சொல்லி இந்த டவலும், இந்த குட்டி டவல்லாம் ஃபீட் பண்ணும்போது பேபிக்கு வாய் துடைக்க யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஆனால் அது எதுவுமே யூஸ் ஆகலைங்க. ஹாஸ்பிட்டலில் மட்டும் ஒரு 2 டேஸ்க்கு யூஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் எதுவுமே அது யூஸ் ஆகலை. வெளியே எங்கேயாச்சும் போனால் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம போய் அந்த டவலெல்லாம் எடுத்து தேடி வாய் தொடச்சிட்டுலாம் இருக்க முடியாது. பக்கத்தில் என்ன கிளாத் இருக்கோ அதை எடுத்து டக்குன்னு வாய் தொடச்சிருவோம் ஃபீட் பண்ணதுக்கு அப்புறம். என்ன பேபின்னு நமக்கு தெரியாது, கேலா இல்லை பாயான்னு சொல்லிட்டு. அதனால ரெண்டு பேபியும் யூஸ் பண்ற மாதிரியே அதே சமயம் நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கிற மாதிரியும் ஃப்ரண்ட்ல பட்டன் வச்ச மாதிரி காட்டன்ல இது மாதிரி ஒரு 5 ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். இதோட பிரிண்ட் எல்லாமே கிளாத்தோடயே இருந்ததுங்க. இது வாஷ் பண்ணாலுமே போகாது. நல்ல குவாலிட்டியா நல்ல கம்ஃபர்டாவே இருக்கிற மாதிரி தான் வாங்கியிருந்தேன். இது ஆன்லைன்ல இன்ஸ்டா பேஜ்ல இருந்து வாங்கியிருந்தேன். குழந்தை பிறந்ததும் அவங்கள தூக்கி ட்ரெஸ் போடுறதுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதனால ஃப்ரண்ட்ல பட்டன் வச்சு இருக்கிற மாதிரி வாங்கியிருந்தேன். இதோட ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா 80 ருபீஸ். நியூ பார்ன் பேபிக்கு ஃபர்ஸ்ட் டைமா நிறைய ட்ரெஸ்லாம் எடுக்க வேண்டாங்க, இதுவே போதுமானதாக தான் இருந்துச்சு. என்ன பெருசாக வெளியே எங்கேயுமே நம்ம போக போகிறது இல்லை, வீட்டு யூஸ்க்கும் ஹாஸ்பிட்டல் யூஸ்க்கும் தான் இதுவே போதும். அதோட முஸ்லீம் காட்டனில் ஷோல்டரில் நாட்டு வச்ச மாதிரியும் ஒரு 5 பீஸ் வாங்கியிருந்தேன். இதை உடனே யூஸ் பண்ண முடியாதுங்க, கொஞ்சம் பெருசாக இருந்தது. சைஸ் வந்து 0 சைஸ் தான். ஆனால் நியூ பார்னுக்கு போடுற மாதிரி இல்லை, 1 மந்த்துக்கு அப்புறம் போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக இருந்ததுங்க, செம சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்பவுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. உள்ளேயுமே லைனிங் கிளாத் வச்சுருந்தாங்க, அதுவுமே காட்டன் கிளாத்தாக தான் இருந்துச்சு. தம்பிக்கு போட்டதுமே நல்லா கம்ஃபர்டபுளாக ஃப்ரீயாகவே இருந்துச்சுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. முஸ்லீம் காட்டன் ட்ரெஸ் வந்து டபுள் லேயரில் புசு புசுன்னு பஞ்சு மாதிரி இருந்துச்சு. 1 மந்த்துக்கு அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருந்துச்சு. ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா இதுவே வாங்கியிருக்கலாம்னு தோணுச்சு. 1 மந்த்துக்கு அப்புறம் தான் இந்த காட்டன் ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் இந்த டவல் பார்த்தீங்கன்னா வேற எதுக்காச்சும் ஹாஸ்பிட்டலில் கேட்டால் கொடுக்கலான்னு சொல்லி இந்த பெரிய டவல் ஒன்று வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா டிமார்ட்ல தான் வாங்கியிருந்தேன். பேபியை குளிப்பாட்டுறதுக்கு யூஸ் ஆகும்னு தோணுச்சு, அதனால வாங்கியிருந்தேன். இதோட பேபியை கேரி பண்ணுற பெட்டுமே வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோவில் பெட்டு நாங்கள் வாங்கலைங்க, ஏன்னா கொஞ்ச நாள் தான் அதை யூஸ் பண்ணலாம். அதனால் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம். நார்மலாக படுக்க வச்சுட்டு இந்த கொசு வலையை மேலே வச்சுக்கலாம்னு சொல்லி இது மாதிரியே நாங்கள் வாங்கிக்கிட்டோம். பரவாயில்லைங்க, நான் வாங்கின எல்லாமே நல்லாவே யூஸ் ஆச்சு. ரொம்ப தேவையில்லாத ஐட்டம்ஸ்லாம் வாங்கவே இல்லை. ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து எது தேவைப்படும்னு தேவையானதை மட்டும்தான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கினது எல்லாமே யூஸ் ஆச்சுங்க. லங்கோடு மட்டும் நான் வாங்கவே இல்லை. இந்த ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு தான், அதனால ஒரு டைம் லிக்யூட்ல ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்தால் மட்டும் போதும். அந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்மாவோடதும் என் மாமியாரோடதும் தான். எல்லாமே கொஞ்சம் யூஸ் பண்ணது தான், அவங்க வாஷ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. இருந்தாலுமே நான் ஒரு டைம் வாஷ் பண்ணி வச்சாதான் எனக்கு ஓகேவா இருக்கும். அதனால இது எல்லாத்தையுமே எடுத்து லிக்யூட்ல கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேன். இதை ஊற வச்சுட்டு லஞ்சு முடிச்சுட்டு வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாப்பிட போயிட்டேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சாம்பார் வச்சுருந்தேன். முட்டை லைட்டாக ஊறுகாய் வச்சு லஞ்சையும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ஊற வச்ச எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுட்டேன். இந்த குட்டி ட்ரெஸ் எல்லாமே வாஷ் பண்ணி காய போடும்போது எனக்கு ஒரே சிரிப்பாகவும் இருந்துச்சு. அதே டைம் என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இந்த குட்டி குட்டியான ட்ரெஸ் எல்லாமே நம்ம வீட்டில் காயும் போது நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பேபி வரப்போகுதுன்னு பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் சொன்ன மாதிரியே ஜூலை மந்த் பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் போட்டு தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. காலண்டர் கையுமாவே தான் தெரிஞ்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு இந்த ஒர்க் எல்லாமே முடிச்சிடலாம், நாளைக்கு இந்த ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு டைம் டேபிள் போட்டு வேலையெல்லாம் பரபரப்பாக ஓடிட்டு இருந்ததுங்க. இதை வந்து இந்த ஃபீலிங்லாம் வந்து எல்லாருக்கும் புரியுமான்னு தெரியலங்க. கன்சீவாக இருந்து delivery க்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாகவே இந்த ஃபீலிங்ஸ்லாம் புரியும். இதெல்லாம் காய வச்சுட்டு வந்தேன். யூரின் மேட்டுமே ஆர்டர் போட்டிருந்தேங்க, அதுவுமே நமக்கு ரீச் ஆயிடுச்சு. இதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், எப்படா வரும்னு சொல்லிட்டு. ஆனால் வரா மாதிரி தெரியல. இதுக்கு மேலே வெயிட் பண்ணால் சரியாக வராது, நம்ம இதை வாஷ் பண்ணி போட்டுடலாம்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி காய போட்டிருந்தேன். காயம் போடும்போதே நமக்கு யூரின் மேட்டுமே வந்துருச்சுங்க. வந்ததுமே அதையுமே ஊற வச்சு வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி காய போட்டுட்டேன். இதெல்லாம் பண்ண அன்னைக்கே delivery க்காக எங்கள் அம்மாவுமே ஊர்லேருந்து வரதா இருந்தாங்க. யூரின் மேட் பார்த்தீங்கன்னா மீஷோவில் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். நல்ல குவாலிட்டியாகவே இருந்தது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மரவள்ளி கிழங்கு வேக வச்சு சுகர் வச்சு சாப்பிட்டோம். அம்மாவுமே வந்துட்டாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி சுகர் வச்சு யாருக்கெல்லாம் சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். அக்ஷரனுக்கு ரொம்பவே இது மாதிரி சாப்பிட பிடிக்கும். கிழங்கு சாப்பிட்டா பேபிக்கு வெயிட் போடும்னு சொன்னாங்க. அதனாலேயே இந்த டைமில் எங்கடா இந்த கிழங்கு விற்கும், மரவள்ளி கிழங்கு விற்கும்னு தேடி தேடி வாங்கிட்டு வர்றது தான் வேலையாகவே இருந்துச்சு. குழந்தை பிறந்ததுமே இந்த கிழங்கு சாப்பிடும்போது பால் இன்க்ரீஸ் ஆகணும்னு சொன்னாங்க. ஃபைனலாக முக்கியமான டேக்கு வந்தாச்சுங்க. மறுநாள் செக்கப்புக்கு போகணும். மார்னிங்க்கு டோக்கன் போட்டாச்சு. ஆஃப்டர்நூன் லஞ்ச் லைட்டாக சாப்பிட்டு 1 மணிக்கெலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். ஒரு 4 o'clockலாமே டாக்டர் பார்க்குறதுக்கு உள்ளே போயிருந்தோம். போனதுமே அவங்க இமிடியேட்டாக அட்மிஷன் போடணும்னு சொல்லிட்டாங்க. அட்மிஷனை போட்டுட்டு delivery க்கான ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
வெள்ளி மணி தொட்டில் ஒண்ணு.
ஃபைனலி 5:30க்கெல்லாமே delivery உமே ஆயிடுச்சுங்க. அழகான க்யூட்டான தங்கக்குட்டி பிறந்தாச்சுங்க. நம்ம வீட்டு செல்லக்குட்டியும் வந்துட்டாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clockலாம் நார்மல் வார்டுக்கே மாற்றிட்டாங்க. ஒரு 10 o'clockலாமே லிக்விட் ஐட்டம்ஸ் இது மாதிரி பால், டீ, காஃபி இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்க சொல்லிட்டாங்க. மறுநாள் சாப்பிட்லான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா மூணாம் நாள் நம்ம வீட்டுக்கே வந்தாச்சுங்க. எந்த ஒரு பயமும் பதட்டமும் இல்லாமல் நார்மலாக செக்கப்புக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது நம்ம வீட்டு குட்டி செல்லக்குட்டியோட வீட்டுக்கு வந்தாச்சு. இதுலேருந்து 1 வீக் அப்புறம் தாங்க செக்கப் வர சொல்லியிருந்தாங்க. நம்ம போகும்போது அங்கே உள்ள ஸ்டாஃபுங்களுக்கும் டாக்டருக்குமே கேக்கு ப்ரௌனி செஞ்சு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணோம். என்னடா 1 வீக்லேயே வேலை பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? ஹாஸ்பிட்டலுக்கு போகிற அன்னைக்கே எல்லாமே ரெடி பண்ணி மெஷர்மெண்ட்லாம் அளந்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு தாங்க ஹாஸ்பிட்டலுக்கே போனேன். போயிட்டு வந்துட்டு நம்ம கேக் பேக் பண்ணி வச்சுட்டு இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அட்மிஷன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் நம்ம போன அன்னைக்கே அட்மிஷன் போட்டதுனால எல்லாமே அப்படியே எடுத்து வச்சாச்சுங்க. அதனால ஈஸியாகவே போயிடுச்சு. எடுத்து வச்ச எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணலான்னு எல்லா அம்மாவோட ஹெல்ப்போட எல்லாத்தையுமே பேக் பண்ணி எடுத்தாச்சு. அது மட்டும் இல்லைங்க, கேக்குக்கு தான் ரொம்பவே கொஞ்சம் டைம் எடுக்கும். இதுக்கு அவ்வளோவா டைம்லாம் எடுக்காது. மிக்ஸ் பண்ணி பேட்டரை ரெடி பண்ணி கொடுத்துட்டா எங்கள் அம்மா எல்லாத்தையுமே கரெக்டாக மெஷர்மெண்ட்டில் எடுத்து வச்சுட்டாங்க. நான் அவனில் வச்சு டைம் செட் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பராக brownie, coffee cup cake, black forest cup கேக்னு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. ஈவினிங் ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக்கப் முடிச்சுட்டு நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே டாக்டருக்குமே கொடுத்துட்டு அங்கே உள்ள ஸ்டாஃபுங்களுக்குமே கொடுத்துட்டு வந்தாச்சு. இதுலேருந்து 1 வீக் அப்புறம் தாங்க வீடியோ கண்டினியூ ஆகுது. ஏன்னா நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஜுவல் எடுக்கிறதுக்காக ஷாப்புக்கு போயிருந்தோம். அதுலேருந்து கண்டினியூ பண்ணுறேங்க. பேபிக்கு தேவையான கொடி, கொலுசு, செயின், பிரேஸ்லெட்டு, பேங்கிள்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வீட்டுக்குமே வந்தாச்சுங்க. ஷாப்பில் அக்ஷரனுக்கும் விளையாடுறதுக்கு ஆள் கிடச்சிருச்சு. அவனுமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தான். குட்டி பையனுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் டைமுக்கு மட்டும் அப்பப்போ ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன். அதனால ரெண்டு பேருமே பெருசாக எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல. பர்ச்சேசிங் எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்குமே வந்தாச்சுங்க. மறுநாள் ஃபங்க்ஷன் மோடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கேக் கட்டிங் இல்லைன்னா எப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் எழுந்ததுமே நான் கேக் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு ரெடி பண்ணேன். அந்த ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சைட் பை சைடு ஒர்க்குமே போயிட்டு இருந்ததுங்க. அம்மா, அக்கா, சித்தி எல்லாமே சமையல் ஒர்க்கு பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் பேர் வைக்கிறது ஐயர் வச்சு பண்ண மாட்டோம். ஓடுறது பறக்கிறதுன்னு எல்லா நான்வெஜ்ஜையுமே செய்வோங்க. மீன், சிக்கன், மட்டன், இறால், நண்டு, பிரியாணி, நாட்டுக்கோழி, முக்கியமாக கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை, கொழுக்கட்டை, களின்னு சொல்லி எல்லா நான்வெஜ் வெரைட்டியுமே செய்வோம். கொழுக்கட்டையில் அகல் விளக்கு ரெடி பண்ணி விளக்கேற்றி சாமியும் கும்பிடுவோம். செகண்ட் பேபின்றதுனால நாங்கள் யாருக்குமே சொல்லலைங்க. என்னோட மாமியார், எங்கள் சித்தி, என்னோட சிஸ்டர் இவங்களுக்கு மட்டும்தான் சொன்னோம். இவங்க எல்லாமே மார்னிங் கிளம்பி ஆஃப்டர்நூனே வந்துட்டாங்க. எங்களோட ஸ்பெஷல் டேவே இன்னுமே ஸ்பெஷல் ஆயிடுச்சுங்க. ரொம்ப லாங் மட்டும் இல்லாமல் செகண்ட் பேபின்றதுனால யாருக்கும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எங்கள் சைடில் எல்லாமே இப்படி தான் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் பண்ணுவோம். எங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்ங்க. கன்சீவ் ஆனதுலேருந்து ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே என்ஜாய் பண்ணி தான் பாஸ் பண்ணி வந்தோம். இது மாதிரியான மூமெண்ட் இனிமே லைஃப்ல கிடையாதுன்றதுனால சின்ன சின்ன விஷயம் கூட ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து தான் பண்ணிட்டு இருந்தோம். delivery னாவே எல்லாருக்குமே தெரியுங்க. இதில் சிசரியன்னா பேக் பெயின், நைட்டில் சுத்தமாக தூக்கம் இருக்காது. இது மாதிரி எல்லா பெயினுமே இருக்குங்க. இருந்தாலுமே இந்த ஸ்பெஷல் மூமெண்ட்டை மிஸ் பண்ணால் நெக்ஸ்ட்டு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நாங்களும் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஃபங்க்ஷனையும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். இவங்க பார்த்திங்கன்னா என்னோட மாமியார். தம்பி குட்டிக்கு ட்ரெஸ்லாம் எதுவுமே போடாமல் இது மாதிரி 3 இடத்துல சூடம் ஏற்றி 3 இடமா தம்பியை தூக்கி தூக்கி மாற்றி மாற்றி போட்டு கையில் கொடுத்துட்டு நீர் விளாவிட்டு சாமி கும்பிட்டு ஃபர்ஸ்ட் டைமாக தம்பிக்கு விபூதி குங்குமம் வைப்பாங்க. பெரியவங்க எல்லாம் பொட்டு வைப்பாங்க. குழந்தை பிறந்ததுலேருந்து இப்போ தான் எனக்குமே பூ வைப்பாங்கங்க. சித்தி, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், சித்தப்பா எல்லாருமே எனக்கும் தம்பிக்கும் பெரிய குட்டி.
கீழே வேப்பங்காப்பு, வெள்ளை வளையல், திருஷ்டிக்காக கருப்பு வளையல், இது மாதிரி கடையில் வந்து பேபிக்கு திருஷ்டிக்கான ஐட்டம்லாம் கொஞ்சம் கடையில் விற்கும். பேபிக்காக நம்ம வாங்கின எல்லாத்தையுமே இந்த படியுள்ள போட்டு ஒரு பாட்டு பாடுவாங்க. இதை குலுக்குற 3 பேரும் அதை சொல்லணும். இவங்க எங்கள் அம்மா சித்தி எல்லாமே சொன்னாங்க. என் மாமியார் மட்டும் அதை சொல்லலை. அதை சொல்லி காமெடி பண்ணி எல்லாருமே சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைமாக தம்பிக்கு வேப்பங்காப்பு, வளையல், எருக்கங்கொடி இதெல்லாமே ஒன்று ஒன்றா போட்டுட்டு தாய் மாமா, அதாவது எங்கள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்ததையும் போட்டு மாமா சீர் கொடுத்துட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாமே போட்டுட்டு யானையில், அதாவது என்னோட மேரேஜ் சாரியில் தூளி கட்டி தம்பி அதில் போட்டு பேர் வைப்பாங்க. வீடியோவை இவ்வளோ நாள் கழிச்சு போஸ்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி குட்டியை வச்சுக்கிட்டே எந்த ஒர்க்குமே பண்ண முடியலங்க. நைட்டில் தூக்கம் இல்லாததால் அவனை வச்சுக்கிட்டே தான் கரெக்டாக இருக்குது. அது ஒரு ரீசனு. இன்னொன்று, இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்வீட்டான மெமரிஸை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம். இது எப்போ பார்த்தாலுமே நம்ம வீடியோவாக பார்க்கலாம், தம்பி குட்டியுமே பெரிய பிள்ளையாகி இந்த வீடியோவாக பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தான் போஸ்ட் பண்ணலான்னு சொல்லி பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் எப்படி இருந்ததுன்னு ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது எல்லாமே எங்கள் வீட்டில் வாங்கின மாமனோட சீருங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி எது வேணுமோ வாங்கிக்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இதெல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரியே பேரை காதில் 3 டைமாக சொல்லணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்ஷரன் குட்டி தான் காதில் சொன்னான். அப்புறமா நானும் என் வீட்டுக்காரும் சேர்ந்து 3 டைமாக பேரை சொல்லிட்டு தூளி ஆட்டி விட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து பேபியை தூக்கி சென்டராக உட்காந்து ஆரத்தி எடுப்பாங்க. அக்ஷரன் குட்டிக்கு செம்மையாக ஹாப்பிங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். அக்ஷரனுக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்தான். ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்ததும் பையன் சொன்னதுமே கொஞ்சம் அப்செட் ஆயிருந்தான். அப்புறம் பார்க்க பார்க்க என்ன பண்ணான், பரவாயில்லம்மா தம்பியே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டான். என் தம்பி என் தம்பின்னு விடவே இல்லை, அவர் ஜாலியாக இருக்கார். ஆரத்தி எடுத்துட்டு பொட்டு வச்சு வெளியில் ஊற்றிட்டு பக்கத்தில் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் சந்தனம், குங்குமம், வெத்தலை பாக்கு, பழம் எல்லாம் கொடுத்துட்டு உட்கார வச்சாச்சு. ஆரத்தி எடுத்து பெரியவங்க எல்லாம் பொட்டு வச்சுட்டு எல்லா முடிச்சிட்டோங்க. வந்திருந்தாங்க எல்லாரும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ எல்லாமே எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு எல்லாருமே சாப்பிட போயாச்சு. சின்ன தங்கத்துக்கு மா மீ மே மோ என்ற வரிசையில் பேர் வைக்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் மகிழ் மித்ரன்னு நேம் வச்சாச்சுங்க. இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். என்னோட ஹாப்பியான மூமெண்ட்டை உங்க கூட ஷேர் பண்ணியிருந்ததுல ரொம்பவே ஹாப்பிங்க. இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.